நெத்தேரி, கூனி, சின்னட்டி, சாலை, தொண்டன் அதெல்லாம் வரும் கூட.
ஆ ம் ஆ ஆ ஆ எல்லாம் போடுமா? இப்போ விடிய வந்தாலும் என்ன, இப்போ ரெண்டு விதமான தொழில் நடக்குமே என்ன? மீன் மற்ற மீன் நடக்குமே நடக்குமே?
இப்போ எல்லாம் போட்டு மீன், நண்டு, ஒளிஞ்சி மீன் எல்லாம் நடக்கும்.
ஆ ஆ எல்லாம் நடக்குமே என்ன? வணக்கம் உறவுகளே, நானும் ஒரு சீலன், இது எஸ்பி சீலன் விளாக்ஸ். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு குடத்தனை கடற்கரை பகுதியில் நிற்கிறோம். இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த கற்கோவளம் பகுதிக்கு வந்த நாங்கள் வந்து இந்த கரவலலுக்கு பார்க்க வந்த நாங்கள். ஆனால் அந்த நேரத்தில் அது இங்கே சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ இன்றைய தினம் நாங்கள் இங்கே பின்னர பகுதியாக ஒரு நாலு மணிக்கு இந்த குடத்தனை பொற்பதி பகுதிக்கு வந்த நாங்கள். இந்த கரவலை அழுக்கிறோன்னு சொல்லி வந்த நாங்கள். வந்த இடத்துல ஒரே ஒரு கரவலாக அழுக்கப்பட்டது. அதை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்க. இந்த கரவலை அழுக்கும் பொழுது என்ன மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் வந்து கரவலை எல்லாம் இழுத்து முடிஞ்சு வீடியோவில் எடுத்து போட்டு நண்பன் பாருங்க என்ன செஞ்சுருக்கான்னு சொல்லி.
வந்து எடுத்ததுக்காண்டி இன்றைக்கு எங்களுக்கு பாருங்க இவ்வளோ மீன் தந்திருக்கணும்.
ஓசிலையோ
அதுவும் வந்து வெறும் அஞ்சூறுரூவாக்கு கணவாயும் நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள நிறைய மீன் கிடக்கு.
ஆ அஞ்சூறுரூவாய்க்கு
அதாவது வந்து சூட ஐட்டம் எல்லாமே இருக்குது.
கூடுதலாக வந்த எல்லா மீன்லேயும் அள்ளி அள்ளி தந்திருக்கோம். அஞ்சூறுரூவாய்க்கு நிறைய த தந்திருக்கோம்.
அஞ்சூறுரூவாக்கு இவ்வளவு ஒரு இடத்துலையும் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, சாதாரணமாக கொண்டு ஊரில் விற்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இங்கே நானூறுரூவாக்கு வேண்டி போட்டு ஊரில் வந்து கால் கிலோ நானூறுரூவா கொடுப்பினோம். அந்த நீங்கள் கடற்கரைக்கு போனீங்கன்னா அந்த டைம் தெரியும் எவ்வளோ விலை போகுதுன்னு சொல்லி. அவ்வளோ மலிவாக வந்து கிடைக்கும், சந்தோஷமாக வேண்டி கொண்டு போவீர்கள். அதே மாதிரி இன்றைய வந்த இடத்துல இவ்வளோ மீன் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இன்றைக்கு இல்லை, நாளைக்கும் நல்ல ஒரு பிடி ஒன்று பிடிக்க போகிறோம் எல்லாரும் சேர்ந்து.
சரி உறவோட இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. கரவலை என்ன மாதிரி இழுக்கணும், என்னென்ன மீனெல்லாம் வந்தான்னு சொல்லி பாருங்க. இது வரைக்கும் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியம் இருக்கா அடிச்சு விடுங்க. நீண்ட நேரமாக இழுக்கப்பட்டு இப்போ கிட்ட கிட்ட அந்த மடி வந்துடுது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த மீன் வந்துடும். பாருங்க, இப்போ அந்த மடி கிட்ட வந்துருக்கு, மீன் இருக்கிற மடி கிட்ட வந்துருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இந்த மடி கரைக்கு வந்தால் மீன் கிடைக்கும். பாருங்க, இப்போ அந்த மடி வந்துருக்கு கரைக்கு. இப்போ இழுக்கணும் பாருங்க. இந்த மடிக்குள்ள எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்ப்போம். இந்த இவைகளுக்கு நட்டமோ லாபமோ தெரியல, பார்க்கலாம். கரவலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரமாக கஷ்டப்பட்டு இழுக்கிறது. சில நேரங்களில் லாபம் வரும், சில நேரங்களில் நட்டம் வரும். பார்ப்போம் என்ன மாதிரி வந்து பாருங்க. பாருங்க, இப்போ கரைக்கு வந்த இந்த மடிக்குள்ள பாருங்க எவ்வளோ மீன் இருக்குண்டு. இதுவும் பெரும் ஒன்று
இது மணல் என்ன? ஓ, இது மணல்.
மணல்ல
கனவா இல்லை, கனவா இல்லை, கனவை
கனவா வந்து இருக்கு. எது?
கனவை
ஆ, சின்ன கனவா என்ன காட்டுவோம்? சின்ன கனவா
உதயம் கொஞ்சம் தாங்கோ, அதோட அப்படி எனக்கு கும்பலா
சூடையுமோ?
நிறைய வந்து கணக்கு.
ஏன் தெரியுதா? கனவா கிடக்கு.
அது மாதிரி பழகி வச்சுட்டு தெரியுமா?
அவன் வந்தா அதை எங்க நான் பார்ப்போம்.
ஆ.
காரில் எடுத்து காரில் இருந்து விட்டுருவாங்க தொண்டனுக்கு.
நெத்தலி விளையாடுறது என்ன
சரி, இதான் தொண்டன்.
கொந்தனே சின்ன தண்ணி. அங்க அந்த சின்ன கடல் வெள்ள வேலை தெரியுமா? இந்த குட்டி குட்டி மீனை பிடிச்சி மையாளி என்னுவாங்க. பொரிச்சு சாப்பிட்றது நல்ல டேஸ்ட். புட்டோட அடிக்க சும்மா.
இல்லை இல்லை, இப்போ வேறு கொடுப்போம் இந்த தனியாக செஞ்சே இல்லைடா.
இது பெரிய தெரிஞ்சதுக்கு வெளியே கனவாய போடுறேன்.
அது கனவா இல்லை,
ஓ, அஞ்சூறுவா கிடைக்கும்.
அஞ்சூறு.
கூடுதலாக நெத்திரியா பெரும் ஒன்று.
சிறு தொழில் தானே.
இப்போ அன்னைக்கு நாங்கள் இங்கே கற்கோளத்துக்கு போனாங்க. அங்கேயும் சொன்ன விஷயமா தானே. இப்போ அந்த சிறுகுலை வந்து அங்கே கரை கரவலை போடுறாங்களோ கொஞ்சம் கரைச்சலாம் என்ன அது இங்கெல்லாம் வருவாங்களோ?
தானே சிறுக்கோலையில மீன் கறி இறங்காது.
ஆ ஆ
கடல்லையே மறைச்சி தானே. அவன் அங்க இறையில வச்சு ஃபுல்லா எடுத்துட்டு வாங்க. கடல்லையே மறைக்கிறபடியா மீன்கள் கரை விடாது.
ஆ
திராடி
சரி
எத்தனை பேர் நீங்கள் இப்போ கரவலை செய்கிறது கூடுதலா?
எவ்வளோ வச்சிருக்காங்க.
ஓ இருக்குது. இப்போ எந்த நேர பகுதியில் வந்து பார்த்தாலும் கூட நிற்கிறோம் இருக்கிறது?
மீன் படணும். அந்த மீன் பட்டா தான் எல்லாரும் பிழைக்கும்.
ஆ ஆ ஆ காத்தால என்ன?
மீன் பாடு குறைவு தானே. அதால இப்போ இவருக்கு கணக்கு மீன் பட்டுன்னா இப்போ உழைப்பா எல்லாரும் வந்து வளைப்பாங்க.
ஆ ஆ பார்த்து வருவாங்க என்ன?
ஒரு ஆள் வளைச்சு இவருக்கு மீன் பட்டுட்டுன்னு சொன்னா பரவாயில்ல வளைப்பாங்க. எட்டு பத்து பேர் வளைப்பாங்க. மீன் இல்லை தானே.
இப்போ இப்போ காலமேல பின்னத்தில் கூடுதலாக வர்றது.
மீன் எந்த நேரம் போகிறதா அந்த நேரம் இருப்பான்.
ஆ அந்த மாதிரியும் இந்த நேரம் வண்டி இல்லை.
கனவா போடுற எடுக்கலாம்டா. கருக்கிட்டான் கனவா.
இது என்ன பெருமை புரியும்?
சரி,
கேரள்.
தீயலுக்கு
அஞ்சூறு ரெண்டு.
தண்ணியை குடிப்போமா? குடி குடி குடி
வச்சு பார்க்கணும்.
மாறி இப்போ குறைஞ்ச
குடி குடி. அது
இது என்ன மீன்? என்ன
இது வாழை.
வால்
இதான் அந்த பெரிய இறக்குளம். இந்த சைஸ் சின்ன
அரக்குலா.
அது சின்ன
அங்கே கண்டாங்க.
இதை தூக்குறாங்க டேய்.
கூடுதலாக எல்லா விதமான சின்ன மீனும் பெறுது என்ன?
என்னது
இதுக்கு எல்லா விதமான சின்ன மீனும் பெறுது என்ன?
சின்ன கண் தானே.
ஆ வெள்ளம் பெறுது என்ன?
யாரெல்லாம் புறம்பா அடே.
போவாது, சின்ன மீனெல்லாம் அரிக்காது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா என்ன பேர்?
நான் கமலஹாசன்.
கமலஹாசன். இந்த இடத்துக்கு என்ன பேர் அண்ணா?
இது பொற்பரி
உற்பத்தி. ஆ உற்பத்தி குடத்தனை என்ன?
கூட பொறுத்தவரை கூட
இப்போ இந்த இடத்த வந்து இப்போ வந்துன்னா கரவலை சீசன் ஆரம்பிக்குது என்ன?
ஆ
இப்போ நார்மலாக வந்து கரவலை சீசன் எத்தனை மாதம் ஆரம்பிக்கிறது?
இது மார்கழி மட்டும் இருக்கு.
வருஷம்.
கிறிஸ்மஸுக்கு தான் திருப்பு கிடையாது.
ஓ
அதுக்கு பிறகு வந்து பொங்கல் எல்லாம் கழிச்சு தான் வந்து கடலுக்கு கொண்டாடும்.
ஓ இப்போ நீ வந்து எத்தனை மாதம் வரைக்கும் இருக்கு மீன் கரவலை?
இது மாதம் மட்டும் இருக்கும்.
ஆ, இங்கே இங்கே வந்து தொடர்ச்சியாக கரவலாம் செய்கிறது அப்படியோ?
ஓ வளர்த்தது
ஆ, மற்ற போட்டிங் வச்சு செய்கிறது இல்லையோ?
அது நாங்கள் அங்கே இருக்கு ஃபுல்லாக நாங்கள் இருக்கு நாற்பது ஐம்பது போட்டு எல்லாம் சூட விலை அரைக்கொடி நண்டு விலை எல்லாம் ஏழு பெரிய மீன்.
குறைவு. ஆ ஓ இருக்குது. ஆ இருக்குது. ஆ அப்போ இந்த கரவலைன்னு சொல்கிறது வந்து எத்தனை பேர் வச்சுக்கிறோம் சொல்ல?
இது ஒரு பத்து பேர் அப்படி வச்சுருக்கு.
கரவலை அவைகள் வந்து இப்போ வருஷம் ஃபுல்லாக அப்படியே கரவலைக்கு போகிற அப்படி தானே?
ம் ஓ ஓ கிடையாது.
கரவலை போகிறது இப்போ இந்த காலத்துலாம் போகிறோம் அப்படின்னு இல்லையோ?
இல்லை இல்லை சரி.
அப்படி இல்லை என்ன? ஆ இப்போ வந்தோன்னா இப்போ போகிறோன்னு சொன்னால் வந்து இப்போ நீங்கள் என்ன மாதிரி கிழமையில எத்தனை நாள் போவீங்க?
கிழமையில இப்போ இந்த இது வந்து வெள்ளிலாம் ஒரு நாள் லீவு, மற்ற நாள் எல்லாம் போடலாம். காலை மேலே போடுவோம். காலை மேலே அஞ்சு மணி அப்படி இப்படி அப்புறம் அஞ்சு மணி ஓ போட்டால் ஒரு ஆறு ஏழு மணிக்கு வேலை போடுவோம்.
ஆ அஞ்சு மணிக்கு கொண்டே போடுவீங்க. ஆ ஆறாவது மணிக்கு
போடுவோம். அந்த மீன் பட்டால் வேறு அடுத்த பாடு போடுவோம்.
இல்லைங்களா?
அப்படியே
இப்போ நீங்கள் வந்து அஞ்சு இப்படி அஞ்சு மணிக்கு கொண்டே போடுவீங்க.
போட்டால் ஒரு ஒரு ஓவரில் ஒன் ஹவரில் வேலை போடுவோம்.
ஆ ஒரு மணி நேரத்தில் இழு இழுக்க தொடங்குவீங்க, இழுப்பீங்க.
சரி வேலை ஆ ஓகே ஆ சரி ஆ பிறகு மீன் கிடந்தால் திருப்பி ஒன் ஹவரில் போடுவோம்.
ஆ இழுப்பீங்கன்னு சொன்னால் வந்து
பேர்
போடுவீங்களா? இப்போ இந்த நேரம் தான் போட வேண்டியது அப்படி தானே?
இந்த நேரம் வண்டினா மீன் போடுற நேரம் வராது.
இப்போ நீங்கள் வந்துன்னு இப்போ இது இது இழுத்துறீங்களா தானே? இது இப்போ எந்த டைம் போட்டு நீங்கள்?
இது இப்போ நாங்கள் இப்போ ஒரு நாலு மணி அப்படி.
ஆ நாலு போட்டு நீங்கள்.
ஆ நாலு போட்டு இப்போ அஞ்சு மணிக்கு குறையுது.
அப்போ ஒரு மணி நேரத்தில் வந்துடும் உங்களுக்கு அப்படி தானே?
ஆ ஆ
இப்போ அவ்வளோ அனுகூலத்துக்கு தூரம் இது பெரும்பு.
இது கிட்டத்தட்ட நான் அந்த செட் பண்ணிக்குது.
ஓ
அது கொஞ்சம் உயர வாழை அப்படி போயிட்டு வர்றது அப்படி வாழை.
ஆ அங்கே போடுவீங்க. ஆ அதுதான் சில இடத்துல சொல்லுவேன், நம்ம வந்து கன நேரம் பிடிக்கும்னு சொல்கிறது நாலஞ்சு மணி நேரம்.
அது அங்கால அட்டக்காலுக்கு இப்போ அங்கே தான் நீடு நீளக்கரை வெளியில் அந்த மிஷினில் போட்டு இருக்கிறது சுருக்கு வேலை அதை தான் சொல்கிறேன் லேட்டாக.
ஓ ஆ ஓ இங்கே எப்படி தானே என்ன? இதுக்கு இப்போ என்ன மீன் கூடுதலாக வரும்?
இது சின்ன சாலை நெத்தேரி எல்லாம் கிடக்கு.
எல்லாம் பெறும்.
ஓ ஃபேரு கூடுதலாக வர்றது இந்த நெத்தேரி இது எல்லாம் தொண்டன் நெத்தேரி, இது இந்த தொண்டன் கனவை நெத்தேரி எல்லாம் கிடையாது.
கூடுதலாக வர்றது இதுக்கு இப்போ வந்திருக்கிறது கூட என்ன? ஓ எல்லாம் கிடக்கு.
ம்
கனவா இது?
அடுத்த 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 அடுத்த
ஓடு
என்ன அழுற?
வேற ஒரு கால்
கனவாயிரம் கனவாயிரம்.
ஆ சரி, கொள்ளு கொள்ளு கொள்ளு.
கழுவி வச்சுக்கோ இந்த பழுதாப்பு. இப்படி இப்படி காய்ச்சபடி நான் அளவு
தருமாடா ஏட்டா
இப்போ பாருங்க, இந்த மீனை கழுவ போயிடும்.
இதுக்கு என்ன கூட மீன் இது? என்ன மீன் கூட கூட இருக்குது? நெத்திரியானோ? நெத்திரியா கூட இருக்குது. தொண்டை.
எங்க
இது சூடு.
வராங்க.
இந்த பகுதியில் வந்து இப்போ இருக்கிற அந்த கரவலை இருக்கு தானே, இது வந்து இப்போ சும்மா எத்தனை குடும்பங்கள் இப்போ செய்கிறது கூட எத்தனை செய்கிறது?
ஓ இங்கே வந்து இது ஒரு கிராமம் வந்து இப்போ குடத்தனையில குடத்தனையில் கொஞ்சம் ஒரு இருபது வேலை வரல, பற்பதியில் பற்பதியில் ஒரு இருபது வேலை வரல.
ஓ ஆ அப்படியா? இப்போ இதை விட மற்ற போட்டிங் வச்சுக்கிறாங்க கூட என்ன கூட.
அப்படி ஓ போட்டிங் தான்
இப்போ இது வந்து இப்போ என்ன வருஷத்துல வந்து இப்போ எல்லா காலமும் போவீங்களோ? இதுக்குன்ற ஒரு காலம் இருக்கும் இல்லை, எல்லா காலமும் போகலாம்.
இல்லை. இப்போ வருஷம் முடிய பத்தாயிரம் இறங்கிடுவோம்.
ஓ
இனி அடுத்த வருஷம் மட்டும் அதை வளர்ப்பு
ஆ இந்த இந்த மாதம் சொல்லி இல்லை சொல்ல போகலாம்.
சொல்ல இல்லை, எப்படி தான் வளைச்சு கொண்டிருப்போம்.
ஆ இப்போ ஒரு நாளைக்கு கூட எத்தனை எத்தனை நேரம் மலைக்கு போவீங்க அப்படிதானே?
இல்லை முடிய அஞ்சு மணிக்கு வந்தால் பின்னர் மட்டும் நிற்போம்.
ஆ என்ன மீன் கூட கொஞ்சம் படுறது கூட இப்போ கரவலையில்?
கரையில் நெத்தேரி, கூனி, சின்னட்டி, சாலை, தொண்டன் அதெல்லாம் வரும் கூட.
ஆ ம் ஆ ஆ ஆ எல்லாம் படுமா? இப்போ சிறு மீன் தான் மேலே போகிற மீன்.
ஓ நானே வச்சுக்கிறேன் கரவில்.
ஆ இப்போ இது சரியான நேரம் எதுன்னு சொல்றீங்க? இப்போ இப்போ விடிய காலமே போடுறதோ இல்லாட்டி பிந்திரமா போடுறதோ சரியா இருக்கு மீன் போடுறது கூட இருக்கிறது?
முடிய அஞ்சு மணிக்கு போடுறதா முடியும் மீன் கணக்கு.
ஆ எனக்கு இப்போ சாதாரண வந்து இப்போ உங்கள் இடத்துல வந்து இப்போ எத்தனை மீன் எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ இருநூறு, முந்நூறு, நானூறு சந்தையை பொறுத்து.
ஆ ஆ இது இப்படி வரதை பொறுத்து என்ன?
ஓ எல்லாரும் பட்டாலும் குறையும், ஒரு நாள் கிடந்தால் விலை கூடும்.
ஆ ஆ இந்த இடத்துல எங்கே சந்தை இருக்குது? இங்கே நீங்கள் கொடுக்குறோண்டா அங்கே. ஆ இப்போ விடிய வந்தாலும் என்ன இப்போ ரெண்டு விதமான தொழில் நடக்குமே என்ன?
ஓ
மீன் மற்ற மீன் நடக்குமே நடக்குமே?
ஓ இப்போ இல்லை போட்டு மீன், நண்டு, ஒளிஞ்சி மீன் எல்லாம் நடக்கும்.
ஆ ஆ எல்லாம் நடக்குமே என்ன? ஐயா மற்ற எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் உண்டு. இப்போ அன்றைக்கு வந்து உங்களை போல ஒரு ஆள் சொன்னது, இந்த மணக்காலில் சொன்னது, இந்த சுருக்கு வரை அதில் வந்து கரை கரவலது ஆட்களுக்கு வந்து பிரச்சனைன்னு சொல்றாங்க.
ஓ
பேர் கொஞ்சம் விளக்கம் சொல்லுவாங்க.
பாதிக்குது. ஓ பாதிக்குது. அது அது வந்து கறியை ரங்க விடாது.
ஓ
கறியை ரங்க அவங்க லைட்டு போட்டுட்டு இது போட்டு நிற்கிறவங்க.
ஓ
லைட்டு போட்டு போட்டு இருந்தால் அந்த லைட்லேயே வளையும், கறியை விடாது மீன்.
ஆ வராது அப்படியா?
அவன் சுருக்கி விட்றான், பிடிச்சி அந்த மீன் லைட்டில் நிற்கிற மீன்.
ஆ அது அது வந்து இப்போ எங்கிட்ட போய் கூட செய்கிறது? இங்கால இல்லை.
இல்லை, இங்கே இல்லை, எல்லா இடம் இங்கே தடை. நாங்கள் விடையில்லை, நாங்கள் அட்டைக்கு முடியலை, இதுக்கு முடியலை.
ஓ
மற்ற எல்லா இடமும் காசுக்காக ஒம்பி செய்கிறோம்.
எங்கால எந்த பக்கம்?
கிழக்கு நாரோலேருந்து கட்டுக்காடு நார
அஞ்சால கட்டக்காடு நார்வல் அங்கே பக்கம் என்ன? அங்கேருந்து உங்களோட இஞ்சால மாதிரி என்னமோ?
எங்கே கடலை மறைக்கலாம் நாங்கள் இங்கே தங்க கரையை விடையில கடலை நாங்கள் என்னென்னு மறைக்கிறது?
ஓ ஓ அது சரி. என்ன இப்போ உங்களோட கிட்ட கிட்ட வந்தால் நீங்கள் முடிஞ்சல என்ன?
ஓ, நாங்கள் கடலை மறைக்கிறோம்.
இப்போ அது வந்து இப்போ அவை அவையல் வந்தாலும் உங்களுக்கு என்ன இதுக்கு வந்து மீன் படாத என்ன?
மீன் விடாது, ரங்க விடாது, அதை வேச்சம் கண்டு போடும்.
ஆ ஆ இப்போ இங்கே போட்டிங் வச்சு செய்கிறார்கள் இத்தனை கிட்ட இருக்கு.
இங்கே ஐம்பது கிட்ட இருக்கு.
ஆ இப்போ காலா பகுதியில் வந்தால்
பெரியவன்கிட்ட நூறு போட்டு கிட்ட கிடக்கு, ஒரு ரெண்டு போட்டு மூன்று போட்டு நிற்கி.
ஆ அப்படி இருக்கா?
ஓ
காலை நேரத்தில் வந்தோம்னு சொன்னால் அதில் இப்போ பெருமீன் பிடிக்கிற பார்க்கலாம் அப்படியோ?
ஓ ஓ எல்லாம் பார்க்கலாம். பெரிய உழுவ சுறா ஒரு பார்க்கலாம்.
ஆ எல்லாம் மாறுதா?
ஓ
ஆ நாங்களும் கூட இந்த பக்கம் இந்த சிறு மீன் தான் கூட வருமானு நினச்சி நாங்கள்.
சரி சரி. ஏழஞ்சு மீன் நாங்கள் அதில் பார்க்கலாம். அதில் நிற்க அந்த தெலும்போட அந்த போட்டிங்க அதெல்லாம் விட்டுட்டு செய்கிறவங்க இஞ்சால வார இல்லை, அவங்க கரைவில் பாடண்டு வார.
ஓ ஓ ஆ ஆ இந்த இடத்துல பாருங்கோ, நாங்கள் வந்த இடத்துல இது என்னன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஆமைன்ற ஓடு. அதாவது ஒரு ஆமை ஒன்று செத்து இருக்குது, அதுன்ற ஓடு தான் இது. உங்களுக்கு அப்படியே கவுட்டு போட்டு காட்டுவோம் பாருங்கோ. ஆமைன்ற ஓடு, அதில் பெரிய ஒரு ஆமை இந்த பகுதியில் வந்து
நான் நினைக்கிறேன் இரண்டு கரை ஒதுங்கி இருக்குது இந்த ஆமை வந்து. ஏன்னா இப்படி நிறைய இடத்துல வந்து நான் பார்த்துருக்கிறேன்.
அப்படின்னு இருக்கலாம்.
பருத்துறை பகுதியிலே வந்து இப்போ கிட்டடியில் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
காட்டம்பார் காட்டம்பார்.
முப்பத்தி ரெண்டு
முப்பத்தி ரெண்டா ரெண்டு கூட
அவனுக்கு வந்து உடைச்சி தான் கொண்டு
கூட
சின்ன குடியை கொண்டு அந்த மீனை கொடி சின்ன குடி கொண்டு மீனை கிடப்பாங்க. அவங்க நாளைக்கு எடுக்க எடுத்து ஐயா வீட்டோட கொண்டு.
வேண்ட யாருடா வளைக்க போறது?
நாளைக்கு வாங்க வளைப்பாங்களே.
முடியும். அவங்க இஞ்சால வருமானா?
நேரம் நாங்கள் வளைப்போம் தானே, நேரம் வளைக்கலாம்.
அவங்க இஞ்சால வருமானா?
தம்பி ஆறு கிலோ சரி,
சரி
இதுக்கு கொட்டுங்க.
சரிங்க பொட்டி என்ன இந்த படி.
என்னடா தொண்டை ரெண்டு மங்கள் எல்லாம் கிழவனா கிடக்கு.
சரி, அது இந்த இந்த ஊசி தொண்டை என்ன மங்கு இல்லை வேறுங்க இந்த.